ராமநாதபுரம் மாவட்டத்தில் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் மின்சாரம் தாக்கிய சம்பவத்தில் சிகிச்சைக்கு வந்த நோயாளி உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. உரிய நேரத்தில் அவருக்கு சிகிச்சை அளிக்க மருத்துவர் இல்லாததுதான் உயிரிழப்புக்கு காரணம் என கூறப்படுகிறது. இதனை கண்டித்து உயிரிழந்தவரின் குடும்பத்தினர் தமிழக அரசு மீது குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளனர். இதற்கு எதிர்க்கட்சிகள் தரப்பில் கண்டனங்கள் வலுத்து வருகிறது. இந்த நிலையில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை இந்த சம்பவத்தை கண்டித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்ட பதிவில், ராமநாதபுரம் மாவட்டம் ஆர் எஸ் மங்கலம் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் மின்சாரம் தாக்கி அவசர சிகிச்சைக்காக வந்த பாண்டித்துரை என்பவர் மருத்துவர் இல்லாததால் முதலுதவி கூட கிடைக்காமல் உயிரிழந்த செய்தி மிகுந்த அதிர்ச்சி அளிக்கிறது. அவரது குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழகம் முழுவதுமே சுகாதாரத்துறையில் உயிரிழப்புகள் மிகவும் அதிகரித்துள்ளது. இதன் அடிப்படை காரணம் என்னவென்றால் போதிய அளவு மருத்துவர்கள் நியமனம் செய்யாமல் இருப்பதுதான். தமிழகம் முழுவதும் ஆயிரத்தி நானூத்தி அறுபத்தி ஏழு மருத்துவர் காலி பணியிடங்கள் நிரப்பப்படாமல் இருப்பதும் சமீபத்தில் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் கேட்கப்பட்ட கேள்வியின் மூலம் தெரிய வந்துள்ளது. அனைத்து அரசு துறைகளிலுமே காலி பணியிடங்கள் நிரப்பப்படாமல் இருப்பது ஒரு புறம் இருக்க, பொதுமக்கள் உயிருக்கு பொறுப்பான சுகாதாரத்துறையில் கூட போதிய மருத்துவர்களை நியமிக்காமல் இருப்பதும் அரசு மருத்துவமனைகளை நாடும் ஏழை எளிய பொதுமக்கள் உயிரை திமுக அரசு கிள்ளுக்கிரையாக பார்க்கிறது என்பதை வெளிக்காட்டுகிறது. தமிழக சுகாதாரத்துறையில் குறைந்தது வாரம் ஒரு உயிரை பறிகொடுத்துக் கொண்டிருக்கிறோம். இதை கவனிப்பதை விட சுகாதாரத்துறையில் அப்படி என்ன முக்கியமான வேலை செய்து கொண்டிருக்கிறார் அமைச்சர்? உயிர்கள் போன பிறகு நீங்கள் ஆடும் நிவாரண உதவி நாடகம் போன உயிரை மீட்டுக் கொண்டு வருமா என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தனது பதிவு மூலம் கேள்வி எழுப்பினார். பகுதி நேர ஆசிரியர்கள் பணி நிரந்தரம் வழங்க கோரி தொடர் போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் பாமக தலைவர் டாக்டர் ராமதாஸ் பகுதி நேர ஆசிரியர்களின் கோரிக்கையை ஏற்க மறுக்கும் தமிழக அரசுக்கு கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக ராமதாஸ் விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவித்திருப்பதாவது, தமிழ்நாடு அரசின் பள்ளி கல்வித்துறையில் பதிமூன்று ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றி வரும் பகுதி நேர ஆசிரியர்களின் பணி நிலைப்பு கோரிக்கை கண்டுகொள்ளப்படாமல் இருக்கும் நிலையில் பொங்கல் திருநாளையொட்டி தங்களுக்கு ஊக்கத்தொகை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையையும் தமிழக அரசு ஆய்வு செய்ய மறுக்கிறது. தமிழக அரசின் மனித நேயமற்ற இந்த அணுகுமுறை கடுமையாக கண்டிக்கத்தக்கது. பகுதி நேர ஆசிரியர்களின் முதன்மை கோரிக்கை அவர்களுக்கு பணி நிலைப்பு வழங்கப்பட வேண்டும் என்பதுதான். அரசு பள்ளிகளில் எட்டாம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கு ஓவியம், கணினி, தையல், உடற்கல்வி உள்ளிட்ட பாடங்களை கற்றுத் தருவதற்காக இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டில் ரூபாய் ஐந்தாயிரம் ஊதியத்தில் அமர்த்தப்பட்ட அவர்களுக்கு இன்று வரை பணி நிலைப்பு வழங்கப்படவில்லை. கடந்த பதிமூன்று ஆண்டுகளில் அவர்களுக்கு ரூபாய் ஏழாயிரத்தி ஐநூறு மட்டுமே ஊதிய உயர்வு வழங்கப்பட்டிருக்கிறது. பாமகவின் தொடர் வலியுறுத்தல் காரணமாக தான் இதுவும் சாத்தியமானது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலுக்கான திமுகவின் தேர்தல் அறிக்கையில் நூத்தி எண்பத்தி ஒன்றாம் வாக்குறுதியாக திமுக ஆட்சிக்கு வந்தால் பகுதி நேர சிறப்பு ஆசிரியர்கள் அனைவரும் பணி செய்யப்படுவர் என்று கூறப்பட்டிருந்தது. ஆனால் சொல்வதை செய்வதாக கூறிக்கொள்ளும் திமுக ஆட்சிக்கு வந்து நான்கு ஆண்டுகள் நிறைவடைய இருக்கும் நிலையில் இன்று வரை அந்த வாக்குறுதி நிறைவேற்றப்படவில்லை. வாக்குறுதியை நிறைவேற்ற கோரி போராடினால் அடக்குமுறையை தான் பரிசாக அளிக்கிறது திமுக அரசு. பகுதி நேர ஆசிரியர்கள் மிக குறைந்த ஊதியத்தில் பணியாற்றி வருகின்றனர். அவர்களுக்கு வழங்கப்படும் மிக குறைந்த ஊதியம் அவர்களின் குடும்ப செலவுகளுக்கே போதாது எனும் நிலையில் பொங்கல் திருநாளை கொண்டாட அவர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்கப்படுவதுதான் நியாயமாகும். ஆசிரியர்கள் கல்வி வழங்கும் கடவுள்கள். அவர்கள் ஊதிய உயர்வு, பணி நிலைப்பு, பொங்கல் திருநாள் ஊக்கத்தொகை போன்றவற்றுக்காக கையேந்தி நிற்கும் நிலையை அரசு உருவாக்க கூடாது. அது அரசுக்கு தான் அவமானம். எனவே பகுதி நேர ஆசிரியர்கள் பனிரெண்டாயிரம் பேருக்கும் உடனடியாக காலமுறை ஊதியத்துடன் கூடிய பணி நிலைப்பு வழங்க வேண்டும். அத்துடன் அவர்கள் பொங்கல் திருநாளை கொண்டாட அவர்களின் ஒரு மாத ஊதியத்தை ஊக்கத்தொகையாக வழங்க வேண்டும். அதுதான் அவர்கள் பதிமூன்று ஆண்டுகளாக செய்து வரும் தவத்திற்கு அரசு வழங்கும் வரமாக அமையும் என பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.